நம்ம சின்ன வயசுல இருந்தே நிறைய விஷயம் முருகனை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். murugan வந்து தமிழ் கடவுள்பா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவமா ஒரு குறமகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, குரத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அந்த பொண்ணோட பெயர் valli அப்படின்னு சொல்லி நிறைய கதைகளை சின்ன வயசுல இருந்தே கேட்டிருப்போம். இன்னும் சொல்ல போனா தாலாட்டுல இருந்தே valli, theivanai, murugan இந்த மூணு பேரோட கான்செப்ட் வந்து நமக்கு அறிமுகமாயிருது. அந்த சின்ன வயசுல பாடக்கூடிய தாலாட்டுலாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நிறம் valli, பவள நிறம் theivanai, சோதி நிறம் சுப்பிரமணியர் சொல்லி வரம் தந்தாங்க அப்படின்னு சொல்லி சில தாலாட்டு பாடல்களை இப்படி valli, theivanai, முருகனோட சில தாலாட்டு பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. இதுல valli அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வம் அல்லது வந்து ஒரு கேரக்டர் எப்படி இந்த தமிழ் இலக்கியத்தின் ஊடாக தமிழ் பரப்புல தமிழ் மக்களுடைய நிலைப்பாடுகள்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகனுடைய இரண்டாவது மனைவியாக கருதப்படக்கூடியவள் இந்த valli. அப்ப முதல் மனைவி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா theivanai அப்படின்னு சொல்லப்படுது. இதுல theivanai யார் அப்படின்னு பாக்குறப்ப தேவர் குலத்தினுடைய இருக்கக்கூடிய இந்திரனுடைய பொண்ணாகவும் valli வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறமகளாகவும் ஒரு குரத்தியாகவும் அடையாளப்படுத்தப்படுறாங்க. இதுல ரெண்டு பேத்துக்குள்ள சில சில சச்சரவுகள் வருது. சில சக்களத்து சண்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல கிராமத்துல, அது மாதிரியான சில விஷயங்கள் வரப்ப உலக்கு நெல்லுக்கு உலக்கு செல்ல உலர்த்தி விற்கிறது உங்க அண்ணனா எங்க அண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு தெய்வானையை பார்த்து valli ஒரு கேள்வியை கேட்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு உலக்கு நெல்லுக்கு உலக்கு செல்ல கருவாட்டை காய போட்டு வித்து கடற்கரைக்காரன் தானே உங்க அண்ணன், இப்படிதானே உங்க பொழப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தெய்வானையை பார்த்து valli ஒரு கேலியான ஒரு பேச்சை பேசுறா. உடனே theivanai சும்மா இருப்பாளா? அவளும் என்ன கேட்கிறா அப்படின்னா, பூனை குத்தி விருந்தாக்கி போடுறது தானே உங்களுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. இன்னைக்கும் தமிழகத்துல இருக்கக்கூடிய சில குறவர் சமுதாயத்துல பாத்தீங்க அப்படின்னா பூனைக்கறியை சாப்பிடக்கூடிய வழக்கம் இருக்கு. அப்ப வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு பூனைக்கறியை கொடுக்குறீங்களே அப்படின்ற மாதிரி தெய்வானையும் வள்ளியை பார்த்து ஒரு ஏசலாக ஒரு பேச்சு பேசுறாங்க. இது valli தெய்வானைக்கு இடையே இருக்கக்கூடிய ஏசலாக தமிழ்நாட்டுல சில நாட்டார் மரபு சார்ந்திருக்கக்கூடிய கதைகள்லையும் பாடல்களையும் பதிவாயிருக்கு. அப்ப இந்த valli அப்படிங்கிற விஷயம் எங்கிருந்து தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, valli என்பது ஒரு கொடி வகை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பொட்டானிக்கல் நேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைபோமியா பொட்டாட்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடி வகையை சார்ந்ததுதான் இந்த வள்ளி கிழங்கு. இது வெப்பமண்டலத்தில் அதிகமாக விளையக்கூடிய ஒரு கொடி வகை இருந்தாலும் கூட இதனுடைய கிழங்கு மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சமீபமா பார்க்கணும்னா சர்க்கரை வள்ளி கிழங்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கிழங்கு இந்த வள்ளி கொடியிலிருந்து தான் வருது. இன்னும் தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இதை சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாக வந்த ஒரு valli அப்படிங்கிற கொடி தான் பின்னால valli அப்படிங்கிற ஒரு கேரக்டரைசேஷனுக்குள்ள போகுது அப்படின்னு சொல்றாரு வரலாற்று ஆய்வறிஞராக இருக்கக்கூடிய தோ பரமசிவம் அவர்கள். இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல் முதலில் வள்ளியை வழிபடு பொருளாக சொன்னது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கண நூலான தொல்காப்பியம் மட்டும்தான். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடிநிலை கந்தளி வள்ளி என்றா வடுநீங்கு சிறப்பின் கண்ணிய மூன்றும் அப்படின்னு தொல்காப்பியத்துல ஒரு குறிப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா வள்ளி கூத்து அப்படின்னு ஒரு கூத்தும் நிகழ்த்தி இருக்கிறாங்க. நற்றிணையில ஒரு அருமையான வரி, அதுதான் என்ன சொல்லுது அப்படின்னா, வள்ளி முருகினை புணர்ந்து நின்றாள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேர்மும் கொடுக்குது. இப்ப முருங்கை மரத்தை சுற்றி படரக்கூடிய ஒரு கொடி வகையாகத்தான் வள்ளி இருந்திருக்கு. இது பின்னால என்ன ஆகுது அப்படின்னா, murugan என்ற ஆற்றலோடு வள்ளியை பொருத்தி பார்க்கக்கூடிய நேரத்துல வள்ளி கொடியை வந்து ஒரு பெண்ணாக உருவகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது பின்னால் பக்தி இலக்கியங்கள்ல பார்க்கிறப்ப பெரும்பாலும் யாரும் வள்ளியை குறித்து பாடவே இல்லை, திருநாவுக்கரசர் தவிர. திருநாவுக்கரசர் இரண்டு இடங்கள்ல மட்டும் வள்ளியை வந்து தன்னுடைய பாடல்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனா அந்த சமயங்கள்ல கூட தெய்வானை குறித்து வேற யாருமே எந்த இலக்கியத்திலும் பதிவு செய்யவே இல்லை. அது தொடர்ந்து வரக்கூடிய பாரதி ரொம்ப அழகா வள்ளியும் முருகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய காதலை பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். சிலப்பதிகாரமும் கூட வள்ளிக்கும் முருகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த காதலை ரொம்ப அழகா சொல்லிட்டு வள்ளி குரத்தினுடைய மகளாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. தேனும் தினைமாவும் முருக வழிபாட்டுல இணைந்ததற்கு அடிப்படை காரணமே வள்ளி மட்டும்தான். முதல் முதல் காதல் ஜோடியாக தமிழ் இலக்கியங்கள்ல அடையாளப்படுத்தப்படுறது murugan வள்ளி மட்டும்தான். இந்த வள்ளி என்பது ஒரு கொடி வகையாக இருந்து பின்னால இப்படியான ஒரு கேரக்டரைசேஷனுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு இந்த அரிய தகவலை கொடுக்கிறது தெய்வம் என்பதோர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல தோ பரமசிவம் அவர்கள். இதே மாதிரியான நிறைய விஷயங்களோட அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.